Hi friends, welcome to social team Padhu channel. குக்கரில் இன்னும் ஸ்டீம் அடங்கலை ஃப்ரெண்ட்ஸ். அதில் என்ன வேக வச்சுருக்கேன்றது அப்புறம் சொல்கிறேன். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், காஞ்ச மிளகாய் தாளிச்சிட்டு நம்மக்கிட்ட என்ன காயெல்லாம் இருக்கோ அந்த காயெல்லாம் போட்டுக்கோங்க. பொங்கல் முடிஞ்சது இல்லையா, பொங்கலுக்குன்னு வாங்கின காய்கறிகள் எல்லாமே இருக்கும். என்ன காய்கறிலாம் இருக்கோ அத்தனையும் போடுங்க. கிழங்கு வகைகள், நீர் வகைகள், எந்த காயாக இருந்தாலும் பரவாயில்ல. எப்போதும் நம்ம குழம்புக்கு தாளிக்கிற மாதிரி எல்லாத்தையும் தாளிச்சிட்டு இந்த காயெல்லாமும் போடுங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, அப்புறம் குழம்பு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், சாம்பார் பொடி. குழம்பு மிளகாத்தூளும் வெறும் மிளகாத்தூளும் நம்மளுடைய இஷ்டந்தாங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. சாம்பார் பொடி வாசனைக்காக தான். உங்கள் வீட்டில் வந்து அரைச்ச பொடி இருந்தால் அதை கூட போட்டுக்கோங்க. நான் வந்து ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள் போட்டுக்கிட்டேன். ஒரு கால் டீஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள், தனியாத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், சீரகப்பொடி, மஞ்சள் பொடி, உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்களா, இந்த மாதிரி மஞ்சள் பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய், அவரிக்காய், பீன்ஸு, வெண்டைக்காய், கத்திரிக்காய், அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் கிழங்குகள் கொஞ்சம் இருந்து சேப்பங்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, எல்லா காயும் போட்டுக்கிட்டேன். எதெல்லாம் பொங்கலுக்கு வாங்கினது மீந்து இருக்கோ அந்த காயெல்லாம் போட்டேன். குடமிளகா கூட ஒன்று போட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். காய் முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டு இது நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குள்ளே இதை நம்ம வந்து குக்கரில் என்ன வச்சுருக்கோன்னு பார்க்கலாம் இல்லையா, அதையும் பார்த்துட்டு வந்துடலாம். தண்ணி விட்டு கலரி விட்டு நல்லா மூடி போட்டு மூடி வைங்க. இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஆகும். எல்லா காயும் இருக்குது இல்லைங்களா, அது வேகிறதுக்கு நான் இதில் வெண்டைக்காய் கூட போட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு கால் டம்ளர் பைத்தம்பருப்பு, கால் டம்ளர் துவரம்பருப்பு போட்டு மூன்றரை டம்ளர் தண்ணி விட்டு உப்பு, அப்புறம் மஞ்சள் பொடி, பெருங்காயம் போட்டு வேக வைங்க. உப்பு வந்து வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு திட்டம் தெரியாதுன்னா குழம்புல போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது அப்படியே நம்ம ஒரு நாலு சவுண்டு விட்டோன்னா இந்த அளவு குழஞ்சி வெந்திருக்கும். இதுலேருந்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன் நான் ஹிருதயாவுக்கு வந்து சாதம், பருப்பு சாதம் ஊட்டலான்னு சொல்லிட்டு, இல்லை நெய் போட்டு கொஞ்சமாக சால்ட்டு போட்டு நம்ம ஊட்டிடலாம் குழந்தைக்கு. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த காயெல்லாம் நல்லா வெந்து கொதிச்சு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இதை எடுத்து நம்ம இந்த குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா சாதம், அதில் எடுத்து அப்படியே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கலரணும்னு வச்சுக்கோங்களேன், சூப்பரான ஒரு கதம்ப சாதம் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் சாம்பார் சாதம்னு கூட சொல்லிக்கலாம். கதம்ப சாதம்னு ஏன் சொல்கிறேன்னா, சாம்பார் சாதத்துக்கு சில காய்கள் போடுவோம், போட மாட்டோம். ஆனால் கதம்ப காய் சாதம் அப்படின்னா எல்லா காயும் போடலாம். இதில் வந்து நம்ம ஒரு பொடி ஒன்று போடுவோம். மிளகா, தனியா, கடலைப்பருப்பு, மிளகு, சீரகம், பெருங்காயம், இதை நல்லா வறுத்து பொடி பண்ணி போட்டிங்கன்னா அந்த பொடி ஸ்மெல் வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த சாதம், அதுக்கப்புறம் கொ கொதிச்சிட்ருக்கிற குழம்பு, இது எல்லாத்தையும் விட்டு நல்லா கலந்துக்கோங்க. ஒரு கொட்டைப்பாக்கு அளவு புளியை கரைச்சி இதில் விட்டுக்கோங்க. புளி ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். சின்ன வெங்காயம் உங்களுக்கு பிடிக்கும்னா இப்போ நான் இப்போ தாளிக்கிறேன் பாருங்கள். உணர்ந்த மிளகா, கடுகு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம் இதெல்லாம் போட்டு தாளித்து கொட்டி இது கூட உங்களுக்கு வந்து சின்ன வெங்காயம் பிடிக்குன்னா தாளித்து கொட்டிக்கோங்க. இந்த சூப்பரான கதம்ப சாதத்துக்கு நான் தொட்டுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு ஃப்ரை ஒன்று பண்ணியிருக்கேன். அந்த ஃப்ரையும் வித்தியாசமான ஒரு ஃப்ரை தான். அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ அப்படியே கண்டினியூட்டியாக பாருங்கள். அந்த ஃப்ரை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழைக்காவையும் சக்கரவள்ளி கிழங்கையும் தோல் சீவி இந்த மாதிரி வட்ட வட்டமாக நறுக்கிக்கிட்டேங்க. வாழைக்காய் எடுத்துக்கோங்க, சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துக்கோங்க. சக்கரவள்ளி கிழங்கு கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும், வாழைக்காய் வந்து உங்களுக்கு டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். ஸோ இந்த ரெண்டுத்தையும் கலந்து நம்ம செய்யும் போது அதுவும் இந்த கதம்ப சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கடாயை வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. அந்த கடாயில் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு சீரகம், சோம்பு, கருவேப்பிலை, தட்டின பூண்டு, பெருங்காயம், சீரகம், சோம்பு, கருவேப்பிலை, தட்டின பூண்டு, பெருங்காயம் இதை போட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இந்த பூண்டு மட்டும் கொஞ்சம் வாசனையோடு இருக்கட்டும், கொஞ்சம் வதங்கட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா சக்கரவள்ளி கிழங்கு, வாழைக்காய், அதையும் இதில் போட்டு மஞ்சள் பொடி, வெறும் மிளகாத்தூள், கொஞ்சோண்டு சீரகத்தூள், அப்புறம் கலருக்காக காஷ்மீரி தூள் அதையும் போட்டுட்டு உப்பு போட்டு நல்லா கலரி விடுங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி இது பார்த்திங்களா நான் போடுறேன். இதெல்லாம் வந்து நம்மளுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி தான். சீரகப்பொடி, வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம், காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சம், இந்த டிஷ்க்கு தேவையான அளவு உப்பு, தனியாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். ஏன்னா சில பேர் தனியாத்தூள் போடுவாங்க, போட மாட்டாங்க, நம்ம விருப்பம்தான். ஆனால் பேஸ் வந்து மஞ்சள் பொடி, சீரகப்பொடி, மிளகாத்தூள், இதுதான் பேஸ் எல்லாத்துக்குமே. நல்லா கலரி விட்டுட்டு தண்ணியை லைட்டாக தெளித்து விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய தண்ணி விடாதீங்க. ரெண்டு காயுமே தோல் சீவின பிறகு சீக்கிரமாக வெந்துடும், சரிங்களா? தண்ணி தெளித்து தட்டு போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சிங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சாதத்துக்கு இந்த மாதிரி ஒரு ஃப்ரை வந்து சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா எப்படி இருக்குது? நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போது இது கூட கொஞ்சம் கிரேவியாக தான் இருக்குது. இதுக்கு நம்ம வந்து சூப்பரான விஷயம் பண்ணலாம். கஸ்தூரி மேத்தி கொஞ்சம், சாட் மசாலா கொஞ்சம், அப்புறம் கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலெல்லாம் நீங்கள் பச்சையாக கூட எடுத்து போட்டுக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போடுங்க, இல்லை கார்ன்ஃப்ளவர் மாவு போடுங்க, இல்லை உடச்சக்கடலை பொடி பண்ணி போடுங்க. இன்னும் வந்து உங்களுக்கு ஃப்ரையாக இருக்கும். இல்லை இன்னும் எனக்கு நல்லா மொறு மொறுன்னு வேணும்னா இது அப்படியே தோசைக்கல்லில் போட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் திருப்பி எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சூப்பரான ஒரு கதம்ப சாதம், அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு வாழைக்காய் சக்கரவள்ளி கிழங்கு வறுவல். ஸோ இந்த மாதிரி நம்ம இந்த பண்டிகை நாட்களில் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தோன்னா பசங்க சூப்பராக சாப்பிடுவாங்க. அதுவும் இலையில போட்டு கொடுங்களேன், வழித்து வழித்து சாப்பிடுவாங்க. ஸோ உங்களுக்கு இந்த டிஷ் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, லைக் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் வீடியோவையும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், அந்த எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். ஏதாவது சஜஷன் சொல்லணுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சோஷியல் டீம் பத்து சேனலுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.